அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானுக்கு 48 நாள் தைப்பூச விரதம் இருப்பது எப்படி, எப்போது விரதம் துவங்க வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முருகப்பெருமானுக்கு 48 நாட்கள் தைப்பூச விரதம் இருப்பது மிக மிக உயர்ந்த பலனை தரும். இந்த விரதத்தை வருடந்தோறும் கடைபிடித்து வருவது மிகச் சிறப்பான ஒன்று. இயலாதவர்கள் வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடித்து முருகப்பெருமானின் அருளை பெறுவது இந்த பிறவியின் பயன். தைப்பூசம் என்பது தை மாதத்தில் வரும் பௌர்ணமி திதியும் பூசம் நட்சத்திரமும் கூடி வரும் நாளே தைப்பூச நாள். அந்த மங்கள நாள் இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 11ஆம் நாள் வருகிறது. இந்த தைப்பூசத்திற்கு விரதம் இருப்பவர்கள் 48 நாட்கள் இருக்கலாம். இயலாதவர்கள் 21 நாட்கள் கூட விரதம் இருக்கலாம். 48 நாட்கள் விரதம் இருக்க வேண்டும் என்பவர்கள் இன்றைய தினம், அதாவது 25/12/2024 அன்று உங்களுடைய விரதத்தை தொடங்க வேண்டும். 21 நாட்கள் விரதம் இருக்க நினைப்பவர்கள் ஜனவரி மாதம் 22ஆம் தேதி உங்கள் விரதத்தை தொடங்க வேண்டும். விரதத்தின் போது கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது. தினந்தோறும் முருகனின் திருநாமங்களை உச்சரிக்க மறக்கக்கூடாது. தினந்தோறும் தலை குளிக்க இயலாதவர்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் தலைக்கு குளித்து முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் வாழ்வில் பல்வேறு நன்மைகளை வாரி வழங்குவார் நம் முருகப்பெருமான். வேலுண்டு வினையில்லை. நன்றி.